ஹாய், இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான வீடியோ. ஏன்னா வந்துட்டு எனக்கு கமெண்ட்ல வந்து செய்வனையை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. செய்வனைங்கிறது இருக்கா இல்லையா, பேய் பிசாசு இது மாதிரியான விஷயங்கள் நான் எப்படி பார்க்குறேன், உண்மையான சம்பவம் நடந்திருக்கா நடக்கலையா, இதை நம்ம எப்படி அணுகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நல்லது அப்படின்னு இருந்தா கண்டிப்பா கெட்டது இருக்கும். இப்ப கடவுள் நம்பிக்கை இருக்கு அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கவங்க பேய் இருக்கும்னு நம்புவாங்க, சரிங்களா? இப்போ எனக்கு எப்படின்னா கடவுள் நம்பிக்கை ரொம்ப அதிகம். அதாவது கடவுள் அப்படிங்கிற அதை தாண்டி நான் ரொம்ப ஸ்பிரிச்சுவாலிட்டியா திங்க் பண்ணி நான் அந்த ஒரு ஸ்டேட்லயே கனெக்ட் கனெக்ட்லேயே இருப்பேன். யூனிவர்ஸ் கூட, நான் விரும்புகிற கடவுள் கூட வந்து என்னை கனெக்ஷன்லேயே வச்சுப்பேன் நான். இப்போ எனக்கு வந்து பேயை பற்றி அப்புறம் பிசாஸ் பற்றி இந்த செய்வனை வைக்கிறத பற்றி கேட்டால் எனக்கு பர்சனலாக எந்த எக்ஸ்பீரியன்ஸும் இல்லை. அதுக்காக அந்த மாதிரி அதை அதை சம்மந்தப்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கவங்கள்ட்ட போய் நம்ம அப்படியெல்லாம் இல்லைன்னு நம்ம சொல்றது வந்து ஒரு மகா முட்டாள்தனம், சரிங்களா? நம்ம நம்பிக்கை வந்து கடவுள்கிட்ட இருக்குன்னா அதுக்கு ஆப்போசிட்டும் இருக்கு. ஆனால் அது நமக்கு அந்த அனுபவம் இல்லை அப்படிங்கும்பொழுது நம்ம அதை வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது, சரிங்களா? ஆனால் என்னோட எனக்கு டைரக்டா எதுவும் இல்லைனாலும் நான் வந்து சின்ன வயசுல இந்த செய்வனையா என்னன்னு எனக்கு பேர் தெரியல, மருந்து வைக்கிறது அப்படின்ற விஷயங்கள் வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்க மாமாவுக்கு வந்து அதை வச்சிருக்காங்க. அவங்க ஒய்ஃப் குழந்தைய விட்டு பிரிஞ்சு வரணும் அப்படின்னு யாரோ வச்சதா நான் கேள்விப்பட்டிருக்கேன். அது நானுமே நான் சின்ன பிள்ளையில எனக்கும் அது பெருசா சரியெல்லாம் ஞாபகம் இல்லை. அந்த மாதிரி வச்சு அதை மருந்து எடுக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க அப்படின்னாங்க. அப்புறம் எதுலையோ என்னமோ குடிக்க கொடுப்பாங்களாம், முருங்கைக்கீரை சம்திங் ஏதோ கீரை எல்லாம் கொடுத்து குடிக்க வச்சு அதை வாமிட் பண்ண வைக்கும் பொழுது கருப்பு கலர்ல வந்து இவ்வளோ பெருசு உருண்டையா இருக்குமா, தாரோ ஏதோ ஒன்று சம்திங் சொல்றாங்க. அது வந்து நம்ம டைஜஷன் ஆகாம அந்த மை வைக்கிறதுலாம் சொல்றாங்களே அந்த மாதிரி விஷயங்கள்னால அவர் வந்து சாப்பிடாம ரொம்ப மெலிஞ்சு போய் ஃபேமிலி கூட அட்டாச்மெண்ட்லயே இல்லாம அவர் தனியா வந்திருந்தாரு. அப்புறம் இதெல்லாம் அவர் சரி பண்ண அப்புறம் ஒரு நார்மலா அவங்க ஃபேமிலி கூட நார்மலா பாண்டு கிரியேட் ஆயிடுச்சு. அவங்க நார்மலான ஒரு ஹாப்பி லைஃப்பை வந்து வாழ ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அதை பார்த்துருக்கேன், சரிங்களா? இந்த இந்த செய்வனைங்கிறத தாண்டி இந்த மருந்து வைக்கிறது, வசியம் பண்றது, இந்த மாதிரி எல்லாமே தான் இருக்கு. ஆனா இந்த விஷயங்கள்ல பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. உண்மையாலுமே எனக்கு பெருசா இதுல ஐடியா இல்லை. ஆனா என்ன எனக்கு என்ன சொல்லணும்னா, இப்ப ரிலிஜியன் வைஸ் வேற இருக்கு, சரிங்களா? ஒரு ஒரு மதமும் ஒரு ஒரு மாதிரி இந்த மாதிரி விஷயங்களை வந்து அவங்க ஹேண்டில் பண்ணுவாங்க. இப்ப தர்கா கூட்டிட்டு போவாங்க. அப்புறமா நான் வந்து சர்ச்சுக்கு போயிருக்கேன். சின்ன சின்ன பிள்ளையில எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் இந்த வெக்கேஷன் பைபிள் ஸ்கூலுக்கு போவேன், அப்புறம் சண்டே கிளாஸ் போவேன். அங்கே எனக்கு டைரக்ட் அனுபவம் பார்த்தீங்கன்னா சர்ச்சு ஃபாதர் வந்து பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லி ஒரு பொண்ணை பிடிச்சி அந்த மிரட்டுறதோ அடிக்கிறது, இந்த இந்த மாதிரி சினிமால எல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? அப்போ ஒரு நான் சொல்றது ஒரு ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து படிக்கும் போது சொல்றேன். அப்போ வந்து அந்த இடத்துல கூட்டமாக இருக்கும், அதுக்குன்னு ஒரு பிளேஸ் இருக்கும். அங்கே வந்து இந்த மாதிரி சத்தமாக இருந்தது. நான் பெருசாக என்னை போக விடலை, என்ன ஒரு கிறிஸ்டியன் அவங்க தான் கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் நான் அதை கேட்டிருக்கேன், பார்த்துருக்கேன், ஓரளவுக்கு பார்த்துருக்கேன். ஆனால் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸோ வந்து அப்படி வந்து அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு போகிறாங்க. அதே மாதிரி நம்ம ஹிந்துயிசம்ல பார்த்தீங்கன்னா நிறைய கோவில்களுக்கு போகிறோம், பெண் தெய்வங்கள் இருக்க கோயிலுக்கு போய் அங்கே வந்து பேய் ஓட்டுறாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாமே இருக்குதான்.
ஸோ இதில் நான் பர்டிகுலராக ரிலீஜியன் பேஸ்டு சிலவங்களுக்கு அந்த கம்ஃபர்டபுள் இருக்காது. இப்போ வந்து எப்படி சொல்கிறது, இப்போ கிறிஸ்டியன்கிட்ட போய் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிங்க அப்படின்னா அதை விரும்புகிறவங்களுக்கும் அது பிடிச்சி கம்ஃபர்டபுளாக இருக்கவங்க மட்டும்தானே பண்ணுவாங்க. எல்லாராலையும் அதை பண்ண முடியாது. மேபி யாராவது இந்த விஷயங்களை நீங்கள் சஃபர் ஆகிட்டு இருக்கீங்கன்னா ஆத்ம ஞான மையம் சேனல் இருக்கு இல்லையா, அதில் வந்து அந்த கந்தசஷ்டி விளக்கம் வந்து அந்த பன்னெண்டு வீடியோஸ் இருக்கும். அதில் வந்து I think பன்னெண்டாவது வீடியோவா பத்தாவது எனக்கு சரியா தெரியல, பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த மூணு வீடியோக்குள்ள நீங்கள் தேடி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த செய்வனை பண்ணி இந்த பேய் பிடிச்சவங்களுக்கு இதில் வசியம் மாந்திரீகம் மை வச்சிருக்கிறது என்ன பண்ணியிருந்தாலும் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அந்த வீடியோவை பார்த்தே முழுசா தெரிஞ்சுக்கோங்க. இருந்தாலும் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸுக்கு வந்து அவங்கள படிக்க சொல்லுங்க, இல்லைன்னா நீங்க அவங்கள உட்கார வச்சு உங்களை படிக்க சொல்றாங்க. அப்புறம் சில விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க, அதை வந்து நீங்க பாத்துக்கோங்க. உங்களுக்கு தேவை இருக்கு, ஒரு ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த சுச்சுவேஷன் எப்படி ஹேண்டில் பண்ணிடுறது தெரியலன்னா நீங்க அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்பவே தெள்ள தெளிவா சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் ஃபார்ட்டி எயிட் டேஸ்ல சரி ஆகி நார்மல் ஆனவங்களும் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்றாங்க. ஸோ நீங்க வந்து கண்டிப்பா அதை ட்ரை பண்ணி பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ரேண்டமா நான் லைஃப்ல இதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்திருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அதை தாண்டி பேய் இருக்கா இல்லையாங்கிறது உண்மையிலேயே எனக்கு தெரியல, அவ்வளவுதான். இப்ப எப்படி சொல்றோம் இல்லையா, கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையானா இல்லைன்னு சொல்லாதீங்க, உங்களுக்கு தெரியல அப்படிங்கிறத சொல்ற மாதிரி தான் எனக்கு தெரியல. இருந்தாலும் நான் கிராஸ் பண்ணி வந்த விஷயங்களை வச்சு உங்களுக்கு சொல்றேன். இது வந்து நான் டென்த் படிக்கும்போது என் பாட்டி இறந்துட்டாங்க. நான் வந்து சின்ன வயசுல இருந்து என் பாட்டி கூட தான் நான் வளர்ந்துருக்கேன். அவங்க இறந்து இப்ப முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்க இறந்தவங்க கனவுல வரக்கூடாது அப்படிம்பாங்க, அப்படி வந்தாங்கன்னா மூணு நாள்ல நம்ம இறந்துருவோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் எனக்கு அப்புறமா தெரிய வந்தது. எனக்கு என்னன்னா அவங்க இறந்துட்டாங்க. அந்த இறந்த அன்னைக்கு ரொம்ப ரொம்ப பாசம் எனக்கு. என் பாட்டினா வந்துட்டு அவ்வளோ உயிர்னு வைங்களேன். எனக்கு எங்க அம்மா அப்பாவை விட பாட்டி தான் பிடிக்கும். அந்த அளவுக்கு நான் அவங்களோடவே தான் இருப்பேன். அவருங்க அவங்க இறந்த பிறகுதான் நான் என் பேரண்ட்ஸ் கூடயே வரேன் அந்த மாதிரி. ஸோ நான் அந்த நைட்டு தூங்குறேன். அப்போ என்ன கனவுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு மொட்டை மாடியில் அவங்க நின்றுட்டு என்னை கூப்பிடுறாங்க, பிரியா மேலே வா மேலே வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. எனக்கு ரைட் சைடில் எங்கள் அம்மா வந்து துணி துவைச்சிட்டு இருக்காங்க. இது வந்து கனவுல சொல்கிறேன் நான். நான் அவங்கள கூப்பிடுறேன், அம்மா அம்மான்னு கத்துறேன். ரொம்ப டிஸ்டன்ஸ் எல்லாம் இல்லை, இங்கிருந்து ஒரு ஒன் ஆம் ஒரு டூ ஆம் டிஸ்டன்ஸ் மட்டும்தான் ரைட் சைடில் அவங்க நின்றுட்டு இருக்காங்க. அப்படி கத்துறேன். அவங்களுக்கு வந்து அது காதுலயே விழலை, என்னை பார்க்கவே இல்லை. அவங்க பாட்டுக்கு துணி துவைச்சிக்கிட்டே இருக்காங்க. மேல இருந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவ உனக்கு அம்மா கிடையாது, நான் தான் அம்மா, நீ மேல வா மேல வான்னு கூப்பிட்டே இருக்காங்க. நான் ஸ்டெப்பு ஏறலாமா ஏறலாமா நான் பார்த்துட்டே இருக்கேன். மேல அவங்கள பாக்குறேன், வா வா வான்னு கூப்பிட்டு விடாம கூப்பிடுறாங்க. எனக்கு என்னன்னா கனவுல பயம் வந்துருச்சு. நம்ம ரொம்ப பாசமா இருந்து பாட்டி அப்படியெல்லாம் கோவமா நம்மள்ட்ட பேசினதே இல்லை. ஆனா அந்த கனவுல வந்துட்டு அப்படி ஒரு ரொம்ப ஆக்ரோஷமா நேரம் ஆக ஆக அந்த ரொம்ப ஆரம்பத்துல வா வான்னு கூப்பிட்டவங்க நேரம் ஆக ஆக ரொம்ப கத்துறாங்க, வா மேல வா மேல வான்னு கத்துறாங்க. நான் கடைசியில மேல போவே இல்லை. கனவு முடிஞ்சிருச்சு. இதை வந்து நான் நெக்ஸ்ட் டே சொல்லும் பொழுது எல்லாரும் இறந்த என்னோட பாட்டியெல்லாம் திட்டிட்டு இருந்தாங்க, நீ வந்து எதுக்கு இந்த பொண்ணை வந்து இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்ட்டு ஏதோ அதுக்கு ஏதோ பூஜை பண்றது சாமி கும்பிடுறது அந்த மாதிரிலாம் பண்ணாங்க. ஸோ இந்த இது இது வந்து எனக்கு பேயோட கனெக்ட் பண்றதா ஆவியா எனக்கு அது தெரியல, இப்படி ஒரு விஷயம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அங்கே ஒரு வயசானவர் ஒர்க் பண்ணிருந்தாரு. அவர் அந்த ஆஃபீஸ்க்குள்ளே வந்ததுக்கு அப்புறமா சில அந்த அமானுஷ்யமா நடக்குதும்பாங்கல்ல, அப்படியான விஷயங்கள்லாம் நடக்கும்.
நம்ம ஏதாவது ஒன்று வச்சுட்டு போகிறோம் அப்படின்னா அது வளைஞ்சிரும். அதை எப்படி சொல்லலாம்னா, கண்ணாடி நான் என்னோட அவரோட ஆஃபீஸ்க்கு ஒரு மூணு நாள் நான் கண்டினியூவாக போனேன். அப்போ வந்து என்னோட கண்ணாடியை நான் மறந்து அங்கேயே வச்சுட்டு போயிட்டேன். அடுத்த நாள் வரேன், அதே இடத்துல கண்ணாடி எப்படி இப்படி முறுக்கி அதை உடச்சு கையில் முறுக்கி உடச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வச்சு அங்கே வச்சிருக்கு. நான் திறந்து பார்க்குறேன், இப்படி இருக்கு. கேமரால வந்து பார்க்குறோம், அவரே இல்லை அந்த கேமரால. அதாவது அவர் பிளேஸ்லேயே தான் உட்காந்துட்டு இருக்கிறாரு, போகிற வரைக்கும் அங்கேயே தான் இருக்காரு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி எப்படி உடஞ்சுதுன்னு தெரியல. அப்புறம் பாத்ரூம்குள்ளே போகும்போது அந்த மீன் குழம்பு, அந்த நான்வெஜ் ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து பாத்ரூம்ல கிடக்கும். அப்புறம் ஏதோ முடி, அப்புறம் சங்கு, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூம்ல கிடக்கும். அப்புறம் கடைசியில் அவர் வேலையை விட்டு நின்ட்டாருன்னு வைங்க. இந்த மாதிரியான விஷயங்கள். அவர் வந்து அவர் என்னைக்கு ஆஃபீஸில் ஜாயின் பண்ணி ஒரு மூணு மாசம் தான் ஒர்க் பண்ணாராமா. அந்த த்ரீ மந்த்ஸ்ல இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறைய அங்கே ஒர்க் பண்ணவங்க ஃபேஸ் பண்ணதா நான் கேள்விப்பட்டேன். அதெல்லாம் ஏன் நடந்தது, எதுக்கு பண்ணாரு, அவர் யாருன்னா நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள். அப்புறம் இன்னும் காமனாக நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தூங்கும்போது நம்மளை போட்டு யாரோ அமுத்துவாங்க இல்லையா, அது மேபி இப்போ ஆக்சிஜன் பத்தாமல் இருக்குது, அந்த கே ஏதோ நைட்ரஜனா என்னமோ சொல்கிறாங்க இல்லையா, அது வந்து சயின்டிஃபிக்காக அவங்க சொல்கிறாங்க. ஆனால் எனக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. போட்டு அமுத்தும், என்னால் ஏஞ்சிக்கவே முடியல, தள்ள முடியாது, அப்படியே தலையாட்டிட்டு படத்தில் காட்டுற மாதிரி ஏதோ பேய் நம்மளை போட்டு அமுத்துதுன்ற மாதிரி தான் இருக்கும். அப்பவும் நம்ம கூப்பிடுவோம், கூப்பிடுறதுக்கு வாயே எனக்கு உம் கத்துவோம். நம்ம கான்சியஸாக தான் இருப்போம். இப்போ கனவுல கூட பார்த்தீங்கன்னா நம்ம கான்சியஸாக இருக்க மாட்டோம். ஆனால் இங்கே நம்ம நமக்கு நல்லாவே நினைவு இருக்கும், ஆனால் நம்மளால வாயை திறந்து கத்த முடியாது. இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் நான் என் லைஃப்ல வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேனே தவிர, பேய் பிடிச்சிருக்கிறது, சாமி வர்றது, இதுங்கிறது எனக்கு எந்த அளவுக்குன்னு தெரியல. ஆனால் இன்னொரு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, என் ஃப்ரெண்டோட தம்பி ஒய்ஃபுக்கு பேய் பிடிக்குமா, சாமியும் வரும்பாங்க, பேயும் பிடிக்கும்பாங்க. அவங்க எப்படின்னா, நம்ம சும்மா பெஞ்சில் ஏதாவது தட்டிட்டு சும்மா க பாத்திரத்தை உருட்டிட்டு பசங்க விளையாண்டாலே டக்குன்னு அவங்க ட்ரிகர் ஆயிடுவாங்க. உடனே இம்மீடியட்டா சாமி பேய் சம்திங் ஏதோ அவங்களுக்கு வந்துடும். இதெல்லாம் நம்ம பார்க்குறோம், இதுதானே தவிர இதுக்கு வந்து என்னோட அதான் பர்சனலாக எனக்கு தெரியல, மற்றவங்களுக்கு நடந்ததை கேள்விப்பட்டிருக்கேன். எனக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் இவ்வளோதான் எனக்கு வந்து அனுபவங்களே, இதை தாண்டி வேற எதுவும் இல்லை. நம்ம என்ன பண்ணலாம்னா, இந்த மாதிரி விஷயங்கள்ல நமக்கு நல்லா தெரியும், நம்ம எதை தேடி போறோமோ அது நமக்கு அட்ராக்ட் ஆகும். ஸோ நீங்க இந்த மாதிரி விஷயங்களை அட்ராக்ட் ஆகி போகாம, இப்போ இவ்வளோ நேரம் இந்த வீடியோலயே நான் யோசிச்சு யோசிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கேன், இது நடந்தது இல்லை அது நடந்தது இல்லை அப்படின்ற மாதிரி. ஸோ வந்துட்டு நீங்க ரொம்ப பாசிட்டிவான விஷயங்களை வந்துட்டு அட்ராக்ட் பண்ண பாருங்க. ஒரு வேளை உங்களுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி ஏதாவது இல்லை நல்லாவே தெரியுது எங்க ஃபேமிலியில வந்து இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அந்த கந்தசஷ்டி கவசம் வீடியோல போய் நீங்க வந்து பாருங்க. உம் எனக்கு இந்த அமானுஷ்யமான விஷயங்களோ இல்லை வந்து இந்த ஸ்பிரிட் சம்மந்தமா எதுவும் இல்லைங்கிறனால அதை நம்ம வந்து விமர்சனம்லாம் நான் பண்ணலை, என்னோட எக்ஸ்பீரியன்ஸை மட்டும் தான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். அந்த கமெண்ட்ல பர்டிகுலராக செய்வனை பத்தி எனக்கு சொல்லுங்க மேடம்னு கேட்ட உங்களுக்கு இது கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி இருக்கவங்களும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க ஃபிசிக்கலா, எல்லாமே வெல்த்ல இருந்து ஹெல்த்ல இருந்து ரிலேஷன்ஷிப்பு, வீடு வாசல் சொத்துன்னு மொத்தமும் போயிரும். இந்த மாதிரி எல்லாம் பண்ற ஆட்கள் இன்னும் இருக்காங்க. நம்ம அவங்கள பற்றியெல்லாம் பேச தேவையில்லை. அவங்களுக்கு செய்கிற வேலைக்கு உண்டான கர்மா அது அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இதில் கஷ்டப்படுறவங்க அந்த ஆத்ம ஞான மையம் வீடியோ பாருங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா, அதை நினச்சி பயந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதுதான் உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும். அதில் மட்டும் கவனமாக இருங்க. நம்ம வந்து கொஞ்சம் ஸ்பிரிச்சுவாலிட்டியாக ரொம்ப வைஸாக திங்க் பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரியான சில சில நெகட்டிவிட்டிஸ் வந்து நம்ம கிராஸ் பண்ணி ஈஸியாக வந்துடலாம். Thank you.